யுகங்கள் பற்றிய தெய்வீக திட்டம். அத்தியாயம் 2. தலைப்பு: எல்லாவற்றிற்கும் மேலாக சர்வ ஞானமுள்ள சிருஷ்டிகர் ஒருவர் உண்டென்று நிரூபித்தல். கடவுள் நம்பிக்கை இல்லாதவர்களையும் சந்தேகவாதிகளையும் கூட நமக்கு தெரிந்த காரியங்களை வைத்து தெரியாதவைகளை பற்றி அறிவுக்கு ஏற்ற பிரகாரமாகவும் நிதானமாகவும் எடுத்து சொல்லும் பொழுது அவர்கள் அறிவுக்கேற்ப யோசிப்பவர்களாக இருந்தால் அவர்களை சத்தியத்தில் வழிநடத்தலாம் என்றாலும் தெய்வ திட்டங்களையும் நோக்கங்களையும் நேரடியாக வெளிப்படுத்தினால் ஒழிய மனிதர் சத்தியத்தை குறித்து உறுதியற்ற முடிவுகளையே எடுக்க நேரிடும் என்பதே உண்மையாகும். ஆனாலும் சற்று நேரம் வேதத்தை தள்ளி வைத்து புத்தி அறிவை கொண்டு மாத்திரம் கவனிப்போம். ஒருவன் தன் கண்களாலோ அல்லது தொலைநோக்கியின் மூலமாகவோ வானத்தை நோக்கினால் அங்கே உள்ள எண்ணற்ற சிருஷ்டிகளையும் அவைகளின் ஒழுங்கையும் அழகையும் ஒற்றுமை வேற்றுமைகளையும் பார்க்கும் பொழுது அவைகளை ஞானத்தினாலும் வல்லமையினாலும் மிக உயர்ந்த சிருஷ்டிகர் ஒருவரே உருவாக்க முடியும் என்பதை சந்தேகித்து இவை அனைத்தும் எந்த ஒரு சிருஷ்டிகரின்றி தானாக உருவாகிவிட முடியாது என சிருஷ்டிப்பின் தன்மைகளை நியாயமாக புரிந்து கொள்ளாமல் தள்ளி விடுகிறவரை குறித்து வேதம் தேவன் இல்லை என்று மதிகேடன் தன் இருதயத்தில் சொல்லிக் கொள்கிறான் என கூறுகிறது. இருந்த போதிலும் அறிவுபூர்வமாக யோசிக்கும் எந்த ஒரு மனிதனும் வேதம் சொன்ன இவ்வார்த்தையானது உண்மை என்ற முடிவுக்கு வருவான். எந்த ஒரு பொருளையும் தகுந்த காரணத்தினாலேயே உண்டாக்கப்படுகின்றது என்பது யதார்த்தமான உண்மை. ஒவ்வொரு செடியும் அதன் பூக்களும் கூட கடவுள் ஒருவர் உண்டு என்பதை அநேக புஸ்தகங்கள் போல் சாட்சி தருகின்றன. அவைகள் அமைப்பில் அற்புதமாயும் தோற்றத்தில் அழகாயும் இணைப்பில் வினோதமாயும் மனித ஞானத்திற்கு சக்திக்கும் மேலான ஞானத்தையும் சக்தியையும் குறித்து பேசிக்கொண்டே இருக்கிறது. அவ்வாறு இருக்கும் பொழுது ஒழுங்காகவும் இவ்வளவு நேர்த்தியாகவும் இசைவாகவும் படைக்கப்பட்ட இயற்கையானது தானாக தோன்றினது என கூறும் மனித ஞானத்தையும் அவர்களுடைய நன்றியில்லா நிலைமையையும் கவனிக்கும் பொழுது எந்த அளவுக்கு குறுகிய பார்வை உடையவர்களாக மனிதன் இருக்கின்றான். இயற்கையானது எவ்வளவு நேர்த்தியாக அமைக்கப்பட்டு ஒரு கட்டளைக்குள் செயல்படுகிறதை உணர்ந்து அவ்வண்ணம் அமைக்கப்பட்ட ஒரு புத்தியுள்ள சட்ட நிபுணர் தேவையில்லை என்று சொல்வது எவ்வளவு தவறான கருத்து. எல்லாவற்றுக்கும் மேலான ஞானமுள்ள கடவுள் அல்லது சிருஷ்டிகர் இல்லை என மறுதளிப்பவர்கள் இயற்கையையே கடவுள் என்று இதிலிருந்து அனைத்தும் விலங்குகள் மற்றும் தாவரங்கள் பரிமாண வளர்ச்சி அடைந்தது, தகுதி உள்ளதே ஜீவிக்க முடியும் என்ற கோட்பாட்டின் அடிப்படையில் உள்ளது என்று கூறுகின்றனர். இக்கோட்பாடு எந்த வகையிலும் நிரூபிக்க முடியாததாகும்.
நாம் காண்கின்ற எந்த ஒரு சிருஷ்டியும் ஒரு நிரந்தரமான சுவாபமாகவே இருக்கின்றதன்றி தன்னை விட மேலான சிருஷ்டியாக மாறுதல் அடைவதில்லை. இக்கொள்கையை உடையவர்கள் இரு வேறு விதமான ஜீவிகளை இணைக்கவாவது அல்லது புதிய ஜீவிகளை பிறக்கவாவது எவ்வளவோ முயற்சி செய்தும் வெற்றி காணாதவர்களாய் இருக்கிறார்கள். ஒரு வகை சிருஷ்டி வேறொரு வித சிருஷ்டியாக மாறியதற்கு உதாரணமே இல்லை. கம்பளி பூச்சி வண்ணத்து பூச்சியாய் மாறுவதும் கூட ஒரே ஜீவியின் இரண்டு நிலைமையே அன்றி ஒரு ஜீவி வேறுவித ஜீவியாய் மாறுவதில்லை. ஏனெனில் வண்ணத்து பூச்சியின் முட்டைகளில் இருந்தே கம்பளி பூச்சிகள் குஞ்சுகளாக வெளியாகின்றன. சில மீன்கள் இறக்கை உடையவனாய் தண்ணீருக்கு வெளியே சில மணித்துளிகள் பறந்தாலும் சில தவளைகள் ஒரு விதமாய் பாடக்கூடியவையாயினும் இவைகளில் ஒன்றாவது இதுவரையிலும் பறவைகளாக மாறினது இல்லை. சில விஷயங்களில் மனிதனை போன்றே சில மிருகங்கள் இருப்பினும் அவைகளில் ஒன்றாவது மனிதனாக மாறினதில்லை. மாறாக அநேக ஆராய்ச்சிகள் எதை உறுதி செய்கிறது என்றால், ஒரே இனத்திலிருந்து அந்த இனத்தினுடைய பல்வேறு வகைகளை உருவாக்க முடியுமே தவிர இரு வேறு ஜீவிகளை இணைத்து அல்லது ஒன்றிலிருந்து மற்றொன்றுக்கு மாற்றி உருவாக்குவது அல்லது பரிணாமம் அடைய செய்வது இயலாதது ஒன்றாகும். உதாரணமாக கழுதையும் குதிரையையும் தோற்றத்தில் ஒரே மாதிரியாக இருந்தாலும் இரண்டும் ஒன்று என கூற முடியாததுடன் அவைகள் புணர்ந்து பிறப்பித்த கோவேறு கழுதையானது தன் இனத்தையோ குதிரையையோ அல்லது கழுதையையோ பிறப்பிக்க சக்தி இல்லாத நிலைமையில் உள்ளது என்பது யாவரும் அறிந்த விஷயம். உண்மையாகவே பகுத்தறிவு இல்லாத இயற்கை சிருஷ்டிகரானால் ஒரு குறிப்பிட்ட இனங்கள் மட்டுமின்றி வேறு வேறு வகையான புது இனங்களை தொடர்ந்து பிறப்பித்துக் கொண்டே இருக்க வேண்டும். புத்தியறிவு இல்லாமல் எந்த ஒரு சிருஷ்டியோ அல்லது காரியமோ ஒரு குறிப்பிட்ட வரையறைக்குள் இருக்க முடியாது. மேலும் மீன்கள் பறவைகளாகவும் குரங்குகள் மனிதர்களாகவும் மாறுவதை நமது காலத்தில் நாம் காண முடிந்தால் பரிணாமம் உண்மையானதாகும். இக்கொள்கையின்படி புத்தி அறிவுள்ள சிருஷ்டிகள் தங்களை காட்டிலும் வல்லமை குறைந்த ஜீவிகளாக சிருஷ்டிக்கப்படக்கூடும் என்பது வேதத்திற்கு மட்டுமல்ல, நமது புத்திக்கும் ஏற்புடையதல்ல. மனிதனை தவிர சிருஷ்டிப்பு பற்றிய ஒரு பரிணாம வளர்ச்சி கொள்கையை உள்ளென்பதற்கு கடுமையான தடை எதுவும் எழவில்லை. இக்கருத்தை விளக்க வேண்டுமானால் ஒவ்வொரு இனமும் தற்காலத்தில் நாம் காண்கின்றபடி தன் தன் நிலைமையில் சுவாபத்தில் அல்லது வகையில் உறுதியானதும் மாற்ற முடியாததாகவும் இருந்தாலும் முற்காலத்தில் இவைகளெல்லாம் தனித்தன்மை இனமாக சிருஷ்டிக்கப்படாமல் பூமியில் இருந்து உற்பத்தியாகி தங்கள் இனம் படிப்படியாக பரிணாம வளர்ச்சி அடைந்து ஒரு பூரணத்தை எட்டியவுடன் அந்த வகைகளோ அல்லது ஸ்வாபங்களோ எக்காலத்திலும் மாறாமல் அதே போன்று இருக்கும்.
இக்கொள்கையானது இப்பொழுது ஒரு வரையறைக்குள் இருக்கும். எந்த ஒரு சிருஷ்டியும் இப்பொழுதைய நிலைமையில் சிருஷ்டிக்கப்படாமல் இவைகள் அனைத்தும் பூமியிலிருந்து படிப்படியாக ஒரு இனத்திலிருந்து மற்றொரு இனத்திற்கு வளர்ச்சி அடைந்திருக்கலாம். இப்பரிணாம வளர்ச்சியானது தேவன் நியமித்த கட்டளைகளின்படி உணவு மற்றும் சீதோஷ்ண நிலைமைகளின் மாறுதல்களின்படி தங்கள் தங்கள் தற்கால நிலைமையை தேவ நோக்கத்தின்படி எட்டியவுடன் மேலும் அவைகள் வளர்ச்சி அடைவது கூடாமல் போயிருக்க கூடும். ஒவ்வொரு இனத்தை சேர்ந்த வெவ்வேறு வகையான தாவரங்களும் மிருகங்களும் தங்கள் தங்கள் இன எல்லைக்குள்ளாக இனவிருத்தி அடையவும் அல்லது தாழ்ச்சி அடையவும் கூடியதாக இருந்தாலும் அவைகளில் ஒன்றாகிலும் வேறு இனமாகவோ அல்லது வேறு இனத்திலிருந்தோ மாறுவதாக இருப்பதில்லை. இவ்விதமாக ஒவ்வொரு இனமும் தன் தன் இனத்திலே பூரணமடைந்த பிறகு அதற்கு மேல் மாறுதல்கள் அடையாதபடி தேவன் இவைகளை அமைத்திருக்கின்றார். மனிதன் சிருஷ்டிக்கப்படுவதற்கு முன்பே இப்பொழுது இருக்கும் பல்வேறு வகையான உயிரினங்களின் உற்பத்திக்கு காரணமாயிருந்த தாவர விலங்கினங்கள் அழிந்து போயிருக்க கூடும். பூமிக்கு அடியில் மிக ஆழமாக உள்ள அம்மாதிரியான உயிரினங்களின் எலும்புக்கூடுகளும் கல் ரூபங்களுமான மாறின தாவரங்களும் இக்கொள்கையை ஆதரிக்கின்றன. இக்கொள்கையானது மற்ற உயிரினங்கள் பொதுவாக பரிணாம வளர்ச்சி அடைந்ததைப் போல் மனிதன் தோன்றாமல் அவன் வேதத்தின்படி தேவனுடைய நேரடியான பரிபூர்ண சிருஷ்டியாகவும் சிருஷ்டிகருடைய சாயலின்படி உருவாக்கப்பட்டவன் என்பதை மறுக்கவும் தள்ளிவிடுகிறதும் இல்லை. இக்கொள்கையானது வேதத்தின் கோட்பாடுகளை உறுதி பண்ணுகிறதாய் இருக்கிறது. எவ்வாறெனில் இயற்கையும் கூட உருவாவதற்கு ஒரு புத்தியுள்ள சிருஷ்டிகர் உண்டு என்பதை போதிக்கிறது. மனித அறிவின்படி எல்லா விஷயத்திலும் இயற்கையானது ஒரு ஒழுங்கிற்குள் உண்டாவதற்கு சிருஷ்டிகர் காரணமாய் இருக்க வேண்டும் என மனித அறிவின்படி யோசிப்பது உண்மை என்றாலும் இந்த மிகவும் நுணுக்கமான இயற்கை அமைப்புக்கு பின்னால் சர்வ ஞானமுள்ள சர்வ வல்லமையுள்ள தேவன் இருக்கிறார். நம்மை சுற்றியுள்ளவை மாத்திரமல்ல, நமக்குள்ளேயே உள்ளதான, அதாவது நாமே வியக்கத்தக்கதான புரிந்து கொள்ள முடியாத நம்முடைய உடலிலும் மனதிலும் உள்ளதான சக்தியுமே புத்தியறிவு உள்ள சிருஷ்டிகர் ஒருவர் இருக்கிறார் என நிரூபிக்கிறது. நாம் இயற்கை என அழைப்பதையும் இவரே வடிவமைத்து உருவாக்கியுள்ளார். அவரே இயற்கையின் சட்டத்திட்டங்களை உருவாக்குவதுடன் அதிலுள்ள அழகையும் ஒற்றுமையையும் பார்த்து நாம் அவரை புகழ்கின்றோம். இவரே நம் புத்திக்கும் அறிவுக்கும் எட்டாத ஞானத்தினால் அண்ட சராசரத்தை திட்டமிட்டு தம் வல்லமையினால் அவைகளை தாங்கி வழிநடத்தி வருவதால் இவரையே தொழுது வணங்குகின்றோம்.
இவ்வளவு வல்லமையுள்ள தேவன் ஒருவர் உண்டென்று உணர்ந்து கொள்கின்ற யாவரும் அதற்கேற்ப அவர் சிநேகமும் அன்பும் உள்ளவர் என்பதை உணராவிடில் அவரை பற்றி நினைக்கும் பொழுதெல்லாம் பயமும் திகிலும் அடைய வேண்டியதாயிருக்கும். தேவன் ஒருவர் இருக்கிறார் என்றும் அவர் வல்லமையும் ஞானமும் உள்ளவர் என்றும் நாம் எதிலிருந்து அறிந்து கொள்கின்றோமோ அதே உண்மையின் மூலம் அவருடைய அன்பையும் அறிந்து கொள்ள முடியும். அவர் நம்மை விட அளவிட முடியாத வல்லமையும் ஞானமும் உடையவர் என்ற முடிவுக்கு தள்ளப்படுகின்றோமோ அதே போல் அவருடைய சிருஷ்டிகளில் மிகவும் உன்னதமான சிருஷ்டியை விட மேலானவர் என்ற முடிவுக்கு அறிவுபூர்வமாக தள்ளப்படுகின்றோம். ஆகவே மனிதர்கள் மத்தியில் வெளிப்படும் மிகப்பெரிய அளவிலான அன்பும் நீதியும் சிருஷ்டிகரின் முன்பாக மிக குறைவானதாக இருப்பதோடு மனிதனுடைய ஞானமும் வல்லமையும் மிக மிக குறைந்ததே. இப்படியாக மகா சிருஷ்டிகருடைய குணநலன்களை நம்முடைய மனக்கண்ணால் உணர முடியும். அவர் ஞானம், நீதி, அன்பு, வல்லமை உள்ளவராகவும் அவருடைய மிக உன்னதமான எந்த சிருஷ்டியிலும் காணப்படும் இக்குணங்களை விட அவருடைய குணநலங்கள் அதற்கு மேலாக அளவிட முடியாததாக அவசியம் இருக்க வேண்டும். மேலும் மகா மேன்மையான குணநலங்களை உடைய தேவன் ஒருவர் உண்டு என்ற அறிவுக்கு ஏற்புடைய முடிவுக்கு வந்த பின் அவரிடமிருந்து நாம் என்ன எதிர்பார்க்கலாம்? பதில் என்னவெனில், அப்பேற்பட்ட குணநலங்களை உடையவராய் இருக்கும் பொழுது அவைகளை செயல்படுத்தி உபயோகப்படுத்துவதே ஆகும். தேவனுடைய வல்லமையானது அவருடைய சுவாபத்திற்கு ஒத்தாற்போல் ஞானமாக நீதியாக பலனளிக்கும் வகையில் உபயோகப்படுத்தப்பட வேண்டும். தேவனுடைய வல்லமையானது எவ்வகையில் பயன்படுத்தப்பட்டாலும் அவருடைய சுவாபத்திற்கும் குணநலங்களுக்கும் எப்பொழுதும் ஒத்துப்போவதோடு அவருடைய அளவில்லா ஞானத்திற்கு ஏற்புடையதாய் இருக்கும். பூமியிலுள்ள பல வகையான சிருஷ்டிகளையும் உண்டாக்கப்பட்டிருக்கின்ற எண்ணிலடங்கா உலகங்களையும் நாம் பார்க்கும் பொழுது தேவனுடைய குணலட்சணங்கள் அனைத்தும் உபயோகப்படுத்தப்பட்டிருப்பதற்கு வேறொரு சாட்சி இருக்க முடியாது. அது மாத்திரமல்ல, தேவனுடைய ஞானத்தையும் நீதியையும் வல்லமையையும் அன்பையையும் புரிந்து அவருடைய எல்லா சிருஷ்டிப்பின் வேலைகளையும் போற்றக்கூடிய சக்தியுடையவனாக புத்தி அறிவுள்ளவனாக மனிதனை சிருஷ்டிக்கும் பொழுது அவருடைய குணநலங்கள் உபயோகப்படுத்தப்பட்டிருப்பதற்கு மேல் வேறொரு சாட்சி இருக்க முடியுமா? நமக்கு தெரிந்த உண்மைகளின்படி மேற் சொன்னவைகள் எல்லாம் ஏற்றுக்கொள்ளக்கூடியதே.
இப்பொழுது நாம் இறுதி முடிவுக்கு வரலாம். எவ்வாறெனில், அளவில்லா ஞானமும் நல்ல ஈவுகளை உடைய தேவன் தன்னை பற்றியும் தன்னுடைய மேலான திட்டத்தையும் போற்றக்கூடிய ஒரு சிருஷ்டியாக மனிதனை உண்டாக்கும் பொழுது, அவனுடைய தேவைகளை அறிந்து பூர்த்தி செய்யும் பொழுது அவர் அன்பினாலும் நீதியினாலும் ஏவப்பட்டு இருப்பதை அவருக்கு ஏதோ ஒரு வகையில் வெளிப்படுத்தப்படாமல் இருப்பாரா? மேலும் அவனை சிருஷ்டித்ததின் நோக்கத்தையும் அவனுக்காக தன்னுடைய எதிர்கால திட்டங்களையும் பற்றிய விவரங்களை அவனுக்கு தெரிவிக்க சித்தமுள்ளவராய் இருக்க மாட்டாரா? மாறாக எதிர்காலத்தையும் அறிய விரும்பும் நிலையில் எல்லாம் புத்தி அறிவோடு சிருஷ்டித்து அதை பற்றி எந்த வெளிப்படுத்துதலும் இல்லை எனில் அது ஏற்புடையதாக இருக்குமோ? இருக்க முடியாது. ஏனெனில் அது அவருடைய மேன்மையான குணநலங்களுக்கு விரோதமானதாய் இருக்கும். அன்பு நீதி பொருந்திய தேவனுக்கு அப்படி செய்வது கூடாத காரியமாய் இருக்கும். தேவ வெளிப்படுத்துதலின்றி மனிதனை சிருஷ்டிக்க தேவன் சித்தம் கொண்டிருந்தால் வரப்போகிறவற்றை அறிய விரும்பும் சுபாவத்தோடு மனிதனை சிருஷ்டிப்பது நல்லதல்லவென்று தேவ ஞானம் சொல்லியிருக்கும். மேலும் அவன் வீண் சந்தேகங்களினால் பயத்தினாலும் அறியாமையினாலும் குழம்பி வருத்தப்படாதபடிக்கு அவனுக்கு யூகிக்கும் அல்லது யோசிக்கும் சக்தி குறைக்கப்பட வேண்டும் என்று தேவ ஞானமும் நீதியும் வற்புறுத்தியிருக்கும். அதே நிமித்தம் தேவ வல்லமையானது அந்த ஒரு வரையறுக்கப்பட்ட நிலையிலேயே மனிதனை படைத்திருக்கும். தேவ குணலட்சணங்களுக்கு ஏற்றபடி உண்மையிலே தெய்வீக திட்டங்களின் வெளிப்பாடுகளை போற்றக்கூடிய சக்தி உடையவனாக மனிதன் இருப்பதால் ஏற்ற சமயங்களில் தேவன் அவனுக்கு தம் ஞானத்துக்கு ஏற்றபடி அதை பற்றி முழுமையாக அறிவியாத இருப்பினும் மேற்கண்ட பல்வேறு காரணங்கள் மூலம் அதை போன்று ஒரு தேவ வெளிப்படுத்துதல் இருக்க வேண்டும் என்று நினைப்பதற்கு காரணம் உண்டு. அது மட்டுமல்ல, இன்னும் உள்ள பொதுவான சிருஷ்டிப்புகளில் உள்ள ஒழுங்கையும் இசைவையும் நோக்கும் பொழுது, உதாரணமாக வானத்தில் உள்ள கோலங்களையும் அமைப்புகளையும் அவைகளை கடைபிடிக்கும் நேரத்தையும் காலத்தையும் இடத்தையும் நோக்கும் பொழுது, பூமி அதிர்ச்சிகள், புயல் போன்ற சில குறைபாடுகளையும் காணும் பொழுதும் இவ்வுலகத்தின் விஷயத்தில் பூரணத்தில் குறைவு தற்காலத்தில் இருக்கிறது என்று அறிந்து கொள்ளலாம். ஆனாலும் பரலோகம் போல் பூமியும் பரிபூரணமும் இசைவானதாகவும் மாறும் என்ற உறுதி நமக்கு இருந்தாலும் ஏன் தற்காலத்தில் அப்பரிபூரணம் இல்லை என்ற கேள்விகளும் ஞானமும் அன்பும் வல்லமையுள்ள தேவன் அதற்கு பதில் அளிப்பதும் புத்திக்கு விரோதமானதல்ல. எனவே தேவனுடைய வெளிப்பாடானது எல்லாம் பரிபூரணம் என்கின்ற நம்பிக்கையையும் இப்பொழுது இருக்கும் தீமைக்கான காரணத்தையும் வெளிப்படுத்தும் என்று நிச்சயம் எதிர்பார்க்கலாம்.
மனுக்குலம் பற்றிய தேவ சித்தமும் திட்டமும் அடங்கிய வெளிப்பாடு இருப்பது அவசியம் என்பதை நிலைநிறுத்திய பிறகு வேதமே அவ்வெளிப்பாடு என அடுத்த அதிகாரத்தில் ஆராயலாம். வேதம் காண்பிக்கும் தேவனுடைய குணநலங்கள் நாம் புத்தி அறிவை கொண்டு ஸ்தாபித்த மேற்கண்ட அநேக காரியங்களோடு பூரணமாக ஒத்து போகுமெனில் அதுவே நமக்கு தேவையென எதிர்பார்க்கிற வேத வெளிப்படுத்துதல் என்ற முடிவுக்கு வருவதோடு அதிலுள்ள எல்லா சாட்சிகளையும் ஏற்றுக்கொள்ளலாம். அது தேவ வெளிப்படுத்துதலினால் அது தேவனுடைய குணநலங்களோடு ஒத்து போவதோடு அதன் போதனைகளை முழுமையாக அறியும் பொழுது அது தேவனை ஞானத்தினாலும் நீதியிலும் அன்பிலும் வல்லமையிலும் பூர்ணமாக காண்பிக்கும். சிருஷ்டிப்பின் மகத்துவங்களை கண்டுபிடிக்க ஆர்வம் கொண்டு எங்கும் அலைந்து திரிகிறவர்களே, உங்கள் தேவனது அடிச்சுவடுகளை கண்டு அவர் முன்பாக தலைவணங்கி ஆராதனை செலுத்துங்கள். கர்த்தாவே, வானங்கள் உமது மகிமையை அறிவிக்கிறது. உமது ஞானம் ஒவ்வொரு நட்சத்திரத்திலும் மின்னுகிறது. உமது வசனத்தை எங்களது கண்கள் உற்று நோக்கும் பொழுது உமது நாமத்தை அழகான வழிகளில் வாசிக்கின்றோம். ஆமேன்.